ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை நடத்தின மகாத்மா காந்தி அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு கவியரங்கம் நடத்தினாங்க. அந்த கவியரங்கமில் நான் சமர்ப்பித்த கவிதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவிதையின் தலைப்பு காந்தி கண்ட கனவு. இந்த கவிதையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வரிகளின் முதல் எழுத்தும் கா நெடில் எழுத்தில் வருவது போல எழுதியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு, காணும் இடமெல்லாம் கையூட்டு. காசு வாங்கிட்டு ஓட்டு, காணும் இடமெல்லாம் கையூட்டு. காலை செய்தியில் வன்புணர்வு, காரணம் இல்லை விழிப்புணர்வு. காலை செய்தியில் வன்புணர்வு, காரணம் இல்லை விழிப்புணர்வு. காதல் ஜோடிகள் படுகொலை, காட்டு மிராண்டிகள் சதிவேலை. காதல் ஜோடிகள் படுகொலை, காட்டு மிராண்டிகள் சதிவேலை. காக்க வேண்டியது அரசாங்கம், காகித நோட்டுதான் பேசும் அங்கும். காக்க வேண்டியது அரசாங்கம், காகித நோட்டுதான் பேசும் அங்கும். காந்தியடிகள் கண்டது சமத்துவம், காலாவதியானது அதன் மகத்துவம். காந்தியடிகள் கண்டது சமத்துவம், காலாவதியானது அதன் மகத்துவம். காந்தியடிகள் வாழ்ந்தது எளிமை, காணாமல் போனதில் என்ன பெருமை? காந்தியடிகள் வாழ்ந்தது எளிமை, காணாமல் போனதில் என்ன பெருமை? காந்தியடிகள் போற்றிய அஹிம்சை, காவலர்களுக்கு அதுவே இம்சை. காந்தியடிகள் போற்றிய அஹிம்சை, காவலர்களுக்கு அதுவே இம்சை. காந்தியடிகள் கண்டதுதான் கனவோ, கானல் நீர் ஆனதுதான் விதியோ. காந்தியடிகள் கண்டதுதான் கனவோ, கானல் நீர் ஆனதுதான் விதியோ. காந்தியடிகள் பிறந்த தேசம் காற்றும் இங்கு விஷமாக வீசும். காந்தியடிகள் பிறந்த தேசம் காற்றும் இங்கு விஷமாக வீசும். காரிருள் போக்க பிறக்க வேண்டும் காந்தி, காப்பாற்ற வரவேண்டும் கைத்தடி ஏந்தி. காரிருள் போக்க பிறக்க வேண்டும் காந்தி, காப்பாற்ற வரவேண்டும் கைத்தடி ஏந்தி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2K Tamil பசங்க.